அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 40 சீட் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இல்லையேல் தவெக கூட்டணிக்கு செல்வோம். காங்கிரஸ் அதிரடி. காங்கிரஸ் கட்சியின் காரிய கமிட்டி கூட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் மத்திய பொறுப்பாளர் கிரீஷ் அவர்கள் கலந்து கொண்டார். 2 நாட்களாக இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கிளைக்கழக அமைப்பாளர்கள் போன்றோர்கள் அனைவருமே நாம் நீண்ட நெடுங்காலமாக திமுக கூட்டணியில்தான் இருந்து வருகிறோம். திமுக கூட்டணி நம்மை கண்டுகொள்வதே இல்லை. நம்மை பகடைக்காயாக பயன்படுத்தி கொண்டு நம்மை மதிக்கக்கூட செய்வது இல்லை. குறிப்பாக கலைஞர் அவர்கள் 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகித்திருந்தது. அப்பொழுது திமுக 96 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. காங்கிரஸ் கட்சிக்கு 27 தொகுதிகள் இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அப்படி இருந்தும் கூட அறுதி பெரும்பான்மைக்கு 117 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. ஆனால் திமுகவிற்கு 96 தான் இருந்தது. காங்கிரஸ் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த கூட்டணியில் இருந்ததால் இந்த கூட்டணியின் ஆதரவில் தான் திமுக அப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. அப்படி இருந்தும் கூட அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு பங்களிக்கவில்லை. அதே சமயத்தில் மத்தியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி இடம்பெற்றிருந்தது. அப்பொழுது திமுகவில் இடம்பெற்றிருந்த எம்பிக்களுக்கு அமைச்சர் பதவியை பெற்றிருந்தார்கள். மத்தியில் அமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்ட திமுக மாநிலத்தில் தங்களுக்கு அமைச்சர் பதவியை வழங்கவில்லை. ஆனால் அப்பொழுது அன்னை சோனியா காந்தி கேட்டுக்கொண்டதால் நாங்கள் அமைதியாக இந்த ஆட்சிக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தோம். இதுபோன்று தொடர்ந்து நம்மை ஏமாற்றி வருகிறார்கள். இத்தனை காலமாக திமுகவோடு நாம் கூட்டணியில் இருந்து வருகிறோம். எப்பொழுதாவது நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களித்தார்களா? தொடர்ந்து நம்மை பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். நாம் ஏன் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது? நமக்கு தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்கள் வரும்பொழுது சீட்டையும் குறைத்து கொடுத்து வருகிறார்கள். இதை நாம் அப்படியே கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் இல்லாமல் தேய்ந்து காணாமல் சென்றுவிடும். அதை காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும். மேலும் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்க வேண்டும். 40 சீட் நமக்கு வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையில் பங்கு வேண்டும். இதற்கு ஒப்புக்கொண்டால் நாம் திமுகவோடு கூட்டணியில் தொடரலாம். இல்லை என்றால் வெளியே வருவோம். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியுள்ளார். அவருக்கு மக்கள் செல்வாக்கும் ஆதரவும் உள்ளது. இளைஞர்கள், இளம் பெண்கள், சிறுபான்மையினர், மீனவர் போன்றோர்களது ஆதரவு அமோகமாக உள்ளது. நாம் விஜயோடு செல்வோம். நாம் கேட்ட இடங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களே ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள், எங்களோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று. இப்படி இருக்கும்பொழுது நாம் ஏன் தொடர்ந்து திமுகவிடம் அடிமை போன்று சிக்கிக் கொண்டிருக்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார்களாம். 2 நாட்களாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பெரும்பாலான நிர்வாகிகள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றே கூறி வருகிறார்கள். மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும், 40 சீட்டை ஒதுக்க வேண்டும், இதை தவறும் பட்சத்தில் நாம் எதற்காக திமுகவோடு கூட்டணியில் இருக்க வேண்டும், நம்மை பயன்படுத்தி கொண்டுதான் தென் தமிழகத்தில் அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள், கொங்கு மண்டலத்தில் நமக்கு செல்வாக்கு இல்லை, ஆனால் வட தமிழகத்தில் ஓரளவுக்கு ஆதரவு உள்ளது, தென் தமிழகத்தில் நம்மை வைத்துத்தான் திமுகவே வெற்றி பெறுகிறது, அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க அவர்கள் மறுத்து வருகிறார்கள், நாம் தொடர்ந்து இது பற்றி கேள்வி எழுப்பாமல் இருந்து வருகிறோம், அதனை அவர்கள் நன்கு பயன்படுத்தி கொள்கிறார்கள், இனிமேலும் நாம் திமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்றால் நாம் கேட்கக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என அனைத்து நிர்வாகிகளும் ஒருமித்த கருத்தாக கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் பலர் இதனை ஏற்கவில்லை என்றும், நாம் திமுக கூட்டணியில் தொடர்ந்தால் வரும் தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெறலாம், புதிய கட்சியோடு கூட்டணி அமைப்பதனால் அது நமக்கு பாதகமாக முடியலாம் என்றும் கூறி வருகிறார்களாம். நன்றி.